இங்கே வருகை தந்திருக்கும் சம்மேளன தலைவர் அவர்களுக்கும், டப்பிங் ஆர்ட்ஸ் யூனியனுடைய தலைவர், செயலாளர், பொருளாளர் மற்றும் அனைத்து நிர்வாகிகளுக்கும், இங்கே வருகை தந்திருக்கும் டப்பிங் ஆர்ட்ஸ் யூனியன் மெம்பர் அனைவருக்கும் சம்மேளனத்தின் சார்பாக முதற்கண் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். அந்த வீடு கட்டுறதை பற்றி சாமிநாதன் சார் சொன்னார். எங்கள் தலைவர் வந்து ரொம்ப தெளிவாக சொல்லுவார். உண்மையிலே சின்ன சின்ன ஆடியோலாம் கேட்டோம், ஏன் அவசரம் அது இதுன்னு. எந்த அவசரமும் இல்லை. கிட்டத்தட்ட சாமிநாதன் சொன்ன மாதிரி 10 ஆண்டு காலமாக அந்த இடத்த தக்க வைக்கிறதுக்கே மிகப்பெரிய போராட்டம் பண்ணியிருக்காங்க. பெப்சியில் விசி குகநாதன் சார் எவ்வளோ கஷ்டப்பட்டு அந்த இடத்த வாங்கி கொடுத்தாரோ அதை காட்டிலையும் ரொம்ப கஷ்டப்பட்டு ரவும் பகலும் உழைச்சி அந்த இடத்த மறுபடியும் இப்போ தக்க வச்சிருக்கிறது செல்வமணி சார். அந்த ஒரு இது வந்து செல்வமணி சாருக்கு தான் சேரும். இடம் வாங்குறதுக்கு பட்ட கஷ்டத்தை விட கொடுத்த இடத்த தக்க வைக்கணும். கவர்மெண்ட் ஜீவோ போட்டு இது வந்து 3 வருஷத்துக்கு மேலே நீங்கள் பயன்பாடு இல்லைன்னா அதை கேன்சல் பண்ணணும்னு சொல்லி கேன்சல் பண்ணிட்டாங்க. திருப்பி செக்ரட்டரியேட்டுக்கும் அதுக்கு இதுக்குமா அலைஞ்சு பல முறை சிஎம்மை பார்த்து டெப்டி சிஎம்மை பார்த்து பெரிய போராட்டத்துக்கு அப்புறமும் இப்போ தான் ஒரு வாரத்துக்கு முன்னாடி தான் நம்மளுக்கு மறுபடியும் 3 வருஷம் அதை எக்ஸ்டெண்ட் பண்ண சொல்லி கொடுத்துருக்காங்க. அதுவே மிகப்பெரிய சாதனை. ஏன்னா அந்த 3 வருஷத்துக்குள்ளே அதை எப்படியாவது வீடு கட்டி உறுப்பினர்களுக்கு கொடுத்துட்டோம்னா அதை நம்ம தக்க வச்சுக்கலாம். நிறைய பேர் வாட்ஸ்அப்பில் பேசுகிறத கேட்டேன், அண்ணனை பற்றி பேசியிருந்தாங்க. அதெல்லாம் சுத்த பொய். என்னென்னா 99 வருஷம் லீஸு லீஸுன்னு சொல்லி ஒரு பிரகடனத்தை படுத்துகிறாங்க. கவர்மெண்ட்லேருந்து எந்த இடம் கொடுத்தாலும் ஓசியில் கொடுத்து உங்கள் பேரில் ரீச் பண்ணி வச்சுக்கோங்கன்னு சொல்ல மாட்டாங்க. கவர்மெண்ட் நாம்ஸே அதான் 99 வருஷம் கொடுப்பாங்க. நம்ம 2 தலைமுறை பார்த்துருவோம். அதுக்கப்புறம் அந்த வீடு இருக்கா, யார் எடுக்க போகிறான்றதை இப்போயே அதை ஒரு உதாரணம் காமிட்டி அதை கெடுக்கிறதுக்கு உண்டான முயற்சி. 99 வருஷம் கழித்து அங்கே வீடு இருக்கும், இல்லை இடிச்சிட்டு இன்னொரு வீடு கட்டியிருப்பாங்க. ஒரு வீட்டோட வேள்வி மினிமம் ஒரு 40 வருஷம் 50 வருஷம். அப்போனா இன்னும் ஒரு 50 வருஷம் 2 தலைமுறை வீடு கட்டிடுவாங்க. மூணாவது தலைமுறை வந்து 99 வருஷம் முடிஞ்சிருச்சு, கட்டின 1000 வீட்டை கொடுத்துட்டு போயிருன்னு சொல்லி எந்த கவர்மெண்ட் சொல்லுவாங்க? இதெல்லாம் சும்மா அவங்க பிரகடனப்படுத்திட்டு இருக்காங்க. 100% அதெல்லாம் முற்றிலும் அது ஒரு பொய்யான வதந்தியை பரப்பி இந்த வீடு கட்டுறதை தடுத்து நிறுத்தணுன்ற எண்ணமே தவிர வேறு அவங்களுக்கு எந்த இல்லை. உண்மையிலே இன்றைக்கி இருக்க அரசாங்கம் வந்து கண்டிப்பாக நம்மளுக்கு இதை எப்படியாவது கொடுத்து உதவணுன்ற எண்ணத்தோடு இருக்காங்க. ஏன்னா எங்களுக்கு இந்த 5-6 வருஷத்தில் பார்த்துட்டோம், முதல்ல இருந்தது வேறு, இப்போ இந்த ஜீவோ பாஸ் பண்ணி எப்படியாவது இந்த பெப்சி தொழிலாளிகளுக்கு இந்த வீட்டை கொடுக்கணுன்றது கூட அரசாங்கத்தோட எண்ணமாக இருக்குது. இல்லாட்டி கேட்டதெல்லாம் அவ்வளோ சீக்கிரம் எங்களுக்கு பண்ணி கொடுத்துருக்க மாட்டாங்க. இதுக்கு மேலே இன்னும் நிறைய விஷயங்களை தலைவர் பேசுவார், கேட்டுக்கொடு. நன்றி.